மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாயுடைய ஆட்சிங்கிறதெல்லாம் அப்படியே லட்டு கண்ணா லட்டு தின்னா ஆசையா. ஏன் அப்படின்னா ரெண்டு கோடி தனாதிபதி உடம்பை பார்க்குறார். செவ்வாய் உடம்பை பார்க்கும்போது உடம்பை கெடுப்பார். ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்த்து ஒரு ட்ராக். இதுதான் மணி is ultimate. மணி தான் என்ன பண்ணும், இது எல்லாத்தையும் ஒரே ஸ்ட்ரோக்கில் வாங்கிடும், சேம் டே வாங்கிடும். நான்காம் இடம் என்பது நற்பெயர், நான்காம் இடம் என்பது உங்களுடைய கற்பு, நான்காம் இடம் என்பது உங்களுடைய க குவாலிட்டி குணம். அதை செவ்வாய் பார்ப்பார். செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இத்தனை விஷயங்கள் ஏற்படும். ஆட்சி பெறும் பொழுது இனி பணம் வரும். ஒரு அதான் நான் சொன்னேனே, இது அத்தனையும் ஒரு கையில், பணம் ஒரு கையிலன்னு எடுத்துக்கிட்டால் பணத்தை தான் செலவு பண்ணுவோம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாயுடைய ஆட்சிங்கிறதெல்லாம் அப்படியே லட்டு கண்ணா லட்டு தின்னா ஆசையா. ஏன் அப்படின்னா ரெண்டு கோடி தனாதிபதி, தனாதிபதி போய் ஆட்சி பெறுகிறார். வேற என்னங்க வேணும்? வேற என்ன வேணும் சொல்லுங்க. அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார். தனாதிபதி வாழ்க்கையில் இந்த எல்லாம் உங்களுக்கு புகழ் வேணுமா, அதிகாரம் வேணுமா, இது வேணுமா, பவர் வேணுமா, இதெல்லாம் வேணும். இதெல்லாம் ஒரு ட்ராக்கு. பணம் வேணுமா, இது ஒரு ட்ராக். இதுதான் மணி is ultimate. மணி தான் என்ன பண்ணும், இது எல்லாத்தையும் ஒரே ஸ்ட்ரோக்கில் வாங்கிடும், சேம் டே வாங்கிடும். ஆஃப் டேயில் வேணுமா, ஃபுல் டேயில் வேணுமா, அதே மாதிரி தான். கேஷாக வேணுமா, செக்காக வேணுமா, அந்த மாதிரி தான். Money makes many things. இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் உண்டு நண்பர்களே, money makes many things. So அப்போ ரெண்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது குடும்பத்தின் வறுமை ஒழிகிறது. மீனராசிக்காரர்கள் கடுமையான ஒரு மன அழுத்தத்தில் இருப்பீங்க. காரணம் என்னவென்றால் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு பக்கம் ஒரு பக்கம் இன்றைக்கி நாள் இருபத்தி ஏழாம் தேதி கும்பத்துக்கு வந்தாச்சு ராசியில் சந்திரன். அடுத்த நாள் அடுத்து அப்படியே மீனத்தை நோக்கி சந்திரன் ட்ராவல் ஆகி வந்துட்டுருக்கார். அடுத்து எது நடக்குதோ நடக்கலையோ குருஜி, இந்த சந்திரன் வர்றது மட்டும் கரெக்டாக நடந்துடும். ஆமாம் கரெக்டு, எது நடக்குதோ நடக்கலையோ இந்த ஆள் வர்றது மட்டும் கரெக்டாக நடக்கும். ஸோ அப்போ சந்திரன் வந்து என்ன பண்ணிடுறார், வந்துட்டார், கும்பத்துக்கு வரார். இப்போது இந்த ஐந்து குடைவன் பன்னிரெண்டில் மறைவதால் மன அழுத்தம் சொல்கிறேன். இந்த மன அழுத்தத்துக்கான காரணம் இப்படிலாம் இருக்கும். ஸோ இப்போ ரெண்டு கூடிய இவர் தான் இவர். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, சொத்துங்கிற விஷயமே மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு ட்ராவலிங்லேயே இருக்கும் சொத்து. இவங்களை மாதிரி சொத்து சேர்த்துறவங்களும் யாரும் கிடையாது, இவங்களை மாதிரி சொத்தை அழிக்கிறவங்களும் யாரும் கிடையாது. காரணம் என்னென்னா, ஐந்து கூடிய சந்திரன், ஐந்து கூடிய சந்திரன் ஒரு மீன் மாதிரி. இந்த மீன் என்ன பண்ணும், இப்படி ஓடும் அப்படி ஓடும், சின்ன சின்ன பொரியெல்லாம் கூட பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு சாப்பிடும், அந்த மாதிரிலாம். ஸோ இவர்களுக்கு ஒரு எது கிடைச்சாலும் இவங்க போய் வாங்குறது தான் இவங்களோட பெரிய ப்ராப்ளமே. ஒன்றை இலக்கு வைத்து ஒன்றை வாங்க வேண்டும், அந்த எண்ணம் இவங்களுக்கு இல்லாதது தான் இவங்களுடைய பெரிய ஃபெயிலியர். ஐந்து கூடிய செவ்வாய் சந்திர பகவான் ஒரு டிராவலிங்லேயே இருக்கிற ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால. சரி, அதை விடுங்க. இப்போ ரெண்டு கூடிய தனாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், ஒம்பது கோடி வரும் ஆட்சி பெறுகிறார். அப்போ என்ன ஆகுது? அதிர்ஷ்டம் வருகிறது. அதிர்ஷ்டத்தினால் பணம் வருகிறது. அப்போ அதிர்ஷ்டத்தினால் பணம் வர்றதுன்னா என்ன? நான் சும்மா ஒருத்தர் கேட்டார், சார் சும்மா பேசிகிட்டு இருந்தேன் சார், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார், எதையாவது வாங்கி கொடுங்கன்னா திடீர்னு சரின்னு ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு. என்னது? ஆமாம், அவர் இது மாதிரி வந்து உங்களுக்கு என்னோடய பரிசாக இது மாதிரி தரேன், நீங்கள் எனக்கு நல்லா ஜிம் ஒர்க் பண்ணீங்க, என் உடம்பை ரெடி பண்ண மாஸ்டர் நீங்கள் தான், உங்களுக்கு என்ன அன்பு பரிசுன்னு சொல்லி ஒரு பெரிய கிளைண்ட் ஒருத்தர் கொடுத்துட்டு போயிட்டாரு. வாழ்க்கையில் நண்பர்களே, நான் சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கை மாறணவங்க எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்க? நான் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய ஜிம் மாஸ்டர்ஸ் ஆகட்டும், யோகா டீச்சர்ஸ், அந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்க சரியானதுக்கப்புறம் பரிசாக அவங்க இவங்க வாழ்வே மாறுற அளவுக்கு பரிசுகள் கொடுத்ததெல்லாம் பார்த்துருக்கேன். இவங்க வேலை ஒன்லி குவாலிட்டி ஜாப் மட்டும்தான். அந்த குவாலிட்டி ஜாப் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா திடீர்னு ஒரு நாள் ஒரு அதிசயம் ஏற்படும். அந்த அதிசயத்தினால் இவங்கள் வாழ்வு மாறும். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அப்போ ஒம்பது கூடிய செவ்வாய் ஆட்சி பெறுவதால் இத்தனை நன்மைகள் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் செவ்வாய் என்ன பண்ணுறார்? நாலாம் பார்வையாக பன்னெண்டை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். இது எல்லாத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்கிறார். இதில் ஒரு பெரிய பிரமாதமான விஷயமே என்னென்னா, இந்த டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் செவ்வாய் வந்து என்ன பண்ணிடுறார், அப்படியே நகர்ந்து இதுக்கு வந்துடுறார், பத்துக்கு வந்துடுறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. செவ்வாய் பத்தில் இருந்தால் அது பேர் ருச்சக யோகம் நண்பர்களே. சனி பத்தில் இருந்தால் அது பேர் ஆட்சி பெற்ற சசயோகம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ செவ்வாய் பத்தில் இருந்தால் என்னென்னா ருச்சக யோகம். ருச்சக யோகம்னா தளபதி மாதிரி. தளபதி எங்கள் தளபதி நீங்கள் தான் படையெல்லாம் முன்னின்று அப்படி மார்ச் பண்ணி கூப்பிட்டு போவீங்க. டிசம்பர் மாதம் ஃபுல்லாக பத்தாம் இடத்து செவ்வாய் பகவான் தருகின்ற பலன். ஜனவரி மாதத்தை ஜனவரி மாதம் ஓ பணம் வரும் மாதம், அந்த மாதிரி தான் உங்களுக்கு பாட்டு பாடணும். காரணம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் சரி செவ்வாய் உச்சமாக போகிறாருங்க. உச்சம் மட்டும் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு கூடிய தனாதிபதி ஆட்சி பெற்றதுக்கே இவ்வளோ பணம் தராரு. உச்சம் மட்டும் ஆயிட்டாருன்னா ஜனவரி மாதம் ஃபுல்லாக பணமழை தான், அப்படியே கொட்டும், அவ்வளோ தூரம் பணம் தருவார் இந்த செவ்வாய். பத்திரமா வச்சுக்கணும். பணம் வரும், பணம் வரும்போது என்ன பண்ணணும், பணத்தை சேமிக்க தெரிய வேண்டும். அதுதான் முக்கியம். ஸோ அப்போது இந்த ஆறு ஓடுகிறது, ஓடுகின்ற ஆற்றில் இருக்கின்ற தண்ணியை தண்ணீரை மடைமாற்றி நமக்கான விஷயமா மாற்றிக்கொள்ள தெரியணும். பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் போது அரசு பணி நிறைய பேருக்கு கிடைக்குது. நிறைய பேருக்கு என்ன ஆகுது, கவர்மெண்ட் எய்டட் கம்பெனியில் வேலை கிடைக்கும். இது போன்ற நல்ல விஷயங்கள் அந்த பத்தாம் இடத்து செவ்வாய் தருகின்ற பொற்பலன்கள். அதே மாதிரி பத்தாம் இடத்து செவ்வாய் இருக்கும்போது டெபுடேஷன் ஜாப் கிடைக்கும். டெபுடேஷன், சிறப்பு கூடுதல் பதவி போன்றவைகள்லாம் கிடைக்கும். இந்த போலீஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, கூடுதல் போலீஸ், அதெல்லாம் அந்த மாதிரியான பதவியெல்லாம் கிடைக்கும். நான் ஏற்கனவே ஒரு நிர்வாகம் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ எனக்கு சிறப்பு பிரிவாக கூடுதல் பிரிவு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ஏற்படும். பத்தாம் இடத்து செவ்வாய் பகவான் வேற என்ன பலன்களை தருவார்? பத்திலிருந்து நான்காம் பார்வையாக உடம்பை பார்க்குறார். மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். அப்போ டிசம்பர் மாதம் மீனராசிக்காரங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிபி, சுகர், டயர்டு போன்றவைகள்லாம் சும்மாவே ஏன்னா செவ்வாய் பத்துலேருந்து உடம்பை பார்க்குறார். செவ்வாய் உடம்பை பார்க்கும்போது உடம்பை கெடுப்பார். ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்ப்பார் செவ்வாய். நான்காம் இடம் என்பது நற்பெயர், நான்காம் இடம் என்பது உங்களுடைய கற்பு, நான்காம் இடம் என்பது உங்களுடைய க குவாலிட்டி, குணம். அதை செவ்வாய் பார்ப்பார். அப்போ நற்பெயர் கெடும். இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க மீனராசிக்காரர்கள். அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது செவ்வாய் வந்து ஐந்தை பார்ப்பது சொத்துல ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இத்தனை விஷயங்கள் ஏற்படும். ஆட்சி பெறும் பொழுது இனி பணம் வரும். ஒரு அதான் நான் சொன்னேனே, இது அத்தனையும் ஒரு கையில், பணம் ஒரு கையிலன்னு எடுத்துக்கிட்டால் பணத்தை தான் செலக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் பணம் தான் அல்டிமேட். அப்போ அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்துடும். மணி மேக்ஸ் மெனி திங்ஸ்ங்கிற மாதிரி M for vitamin A, vitamin B, vitamin C, vitamin டிலாம் விட்டமினே கிடையாது. விட்டமின் எம் தான் விட்டமின். நான் அடிக்கடி சொல்வேன், vitamin M, M for money. இந்த ஒரு விஷயம் இருந்தால் வறுமை ஒழிகிறது. இந்த ஒரு விஷயம் இருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் மலர்கிறது. இந்த விட்டமின் எம். அப்போது என்ன பண்ணுறோம்? இந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் இருந்து தீயணைப்புத்துறை சீருடை பணியாளர்கள் பணின்னு பேர், க சீருடை பணி, போலீஸு, இராணுவம் போன்ற பணி ரொம்ப நாளாக ஆசைப்படுறேன் சார், எஸ்ஐ ஆகணும், உடல் கூறு தேர்வு வந்து நான் பாஸ் ஆகலை, எனக்கு வந்து மார்பு ஒரு இன்ச்சு கம்மின்னு சொல்லி என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, மூச்சு சுவாசத்தை இழுத்து விடும் பொழுது ஒரு இன்ச்சு கம்மின்னு, அதெல்லாம் சரியாயிடும், அப்போது நீங்கள் போலீஸ் ஆகிடுவீங்க போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். மீனராசிக்காரர்கள் மகிழ்ச்சியில் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.